கவனமாக கேளுங்க. கிரமம் என்று சொன்னால் நல்லொழுக்கமாய் செய்யப்பட வேண்டியது கிரமம். அப்போ செய்யப்பட வேண்டியதை செய்யாமல் இருப்பதெல்லாம் என்னது சொல்லுங்க? அக்கிரமம். அல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? இப்போ எல்லாமே இந்த கோவப்படுறது, திட்டுறது, அதெல்லாம் என்னது இல்லை? அக்கிரமம் இல்லை. பிள்ளை ஒரே அக்கிரமம் செய்யான், சொன்னா கேட்க மாட்டேங்கிறா, அதெல்லாம் வேதத்தின்படியான அக்கிரமம். வேதத்தின்படியான அக்கிரமம் என்னன்னா, கர்த்தருடைய வார்த்தையை நன்றாய் அறிந்த பின்பு, நல்ல கவனமாக கேளுங்க, கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பின்பு, கர்த்தருடைய வார்த்தையை நன்றாய் அறிந்த பின்பு, அந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்யாமல் அதை மீறி செய்கிறது எல்லாமே என்னதுதான்? அக்கிரமம். அல்லேலூயா, அல்லேலூயா. அக்கிரமம் மிதியா மிகுதியாகும்போது என்ன ஆகும்? என்ன ஆகும்? பாவம் பெருகும், அன்பு தணிந்து போகும், நிறைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரும். அப்ப பாருங்க, இந்த அக்கிரமம் என்று சொல்லும்போது கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்யுன்னு சொல்லுதோ, எதை நீங்களும் நானும் செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் இருக்கிறது எல்லாமே என்னதுதான்? அக்கிரமம். அல்லேலூயா, அல்லேலூயா.